நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார் என்று உதகையில் அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் edappadi கே பழனிசாமி காட்டமாக விமர்சித்துள்ளார். nilagiri மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தா. லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக nilagiri மாவட்டம் உதகையில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi கே பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். இவரது பேச்சை கேட்பதற்காக nilagiri மாவட்டம் மட்டுமின்றி சமவெளி பகுதிகளிலிருந்தும் தொண்டர்கள் குவிந்தனர். உதகை ATC பகுதியில் குவிந்திருந்த தொண்டர்கள் மத்தியில் பிரச்சார வாகனத்தில் வந்த edappadi கே பழனிசாமி லோகேஷுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தில் அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது பிரச்சாரத்தில் பேசிய edappadi பழனிசாமி, nilagiri மாவட்டம் ஜெயலலிதாவுக்கு மிகவும் நெருக்கமான மாவட்டம். இதனால் பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டது. வரும் மக்களவைத் தேர்தலிலும் nilagiri தொகுதியில் அதிமுகவை வெற்றி பெற செய்து nilagiri அதிமுகவின் கோட்டை என நிரூபிக்க வேண்டும் என கூறினார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக் முதல்வர் மற்றும் உதயநிதியுடன் உள்ள புகைப்படங்களை காட்டி udhayanidhi விரைவில் சிறைக்கு செல்வார், அது தேர்தல் நடப்பதற்குள்ளாகவே நடக்கும் என்றார். மேலும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார் என கூறினார். nilagiri மக்களின் நலன் கருதி கட்டப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை ஸ்டாலின் திறந்து வைத்து திமுக மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது போல் என கூறுகிறார். எனது அரசை இருண்ட ஆட்சி என ஸ்டாலின் கூறுகிறார். அவர் கண்களை மூடிக்கொண்டிருந்ததால் இருட்டாகத்தான் இருக்கும். nilagiri மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி பேசினார்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.